உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமைய போகிறது. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2025 வருஷம், தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு சர்வ மகாலய அமாவாசை. இந்த பூமியில பிறந்தவா எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. பெத்த தாய் தகப்பனுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டிய கடமை இருக்கு. அப்படி நன்றி கடன் செலுத்தக்கூடிய நாள் கூட இதை எடுத்துக்கலாம். நம்முடைய குடும்பங்களில் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள், அந்த முன்னோர்களுக்கு இன்னைக்கு அமாவாசை பாருங்க. இந்த அமாவாசை நாள், அது மகாலய அமாவாசை. இந்த நாளில் அவளுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுத்தா எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதனால அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய குடும்பங்கள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். ஆகவே இந்த சர்வ மகாலய அமாவாசைங்கிறத மனசில் வச்சுக்கணும். நம்முடைய குடும்பத்து முன்னோர்கள், தாய் தகப்பன் அவ இறந்திருந்தால் அவர்களுக்கு இப்போ இன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் மனசில் வச்சுக்கணும். இன்னைக்கு சந்திர பகவான் காலையில் 10:51 வரைக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ண போறார். சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இன்னைக்கு போயின்னு இருக்கார். பூரம் நட்சத்திரம்ங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம். நம்ம பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு அப்படின்னு ஜாதகத்தில் சொல்லிட்டாலே அவங்க மிகச்சிறந்த வெற்றிகள் இருக்குன்னு அர்த்தம். ஜாதகம் எழுதும் போதே நாங்கள் என்ன எழுதுறோம்? பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு எழுதுறோம். நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தில் பண்ணின புண்ணியம் தான் நமக்கு என்ன பதவி கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு மிகச்சிறந்த நாள், நல்ல வெற்றிகளாக பெருகக்கூடிய நாள். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி வரும். ஒரு நல்ல மனிதருடைய தொடர்பு ஏற்பட்டுட்டாலே பல வெற்றிகளை பெறலாம். ஒரு ஸ்தாபனத்தில் ஒரு நல்ல மனிதர் வந்து அமர்கிறார் அப்படின்னா அடுத்தடுத்து நன்மையாக நடக்கும் அந்த ஸ்தாபனத்தில் நம்ம பார்க்கலாம். அப்படித்தான் இப்போ ஒரு நல்ல விஷயம் உங்கள் குடும்பத்தில் நடக்க துவங்கும். பிஸ்னஸ் நல்லா இருக்கும், படிப்பு முன்னேற்றமாக இருக்கும், நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இருக்காரே, மிகுந்த நன்மைகளை தரக்கூடியவர். இப்போ சுக்கிர பகவான் சதுர்த்தம கேந்திரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்? சுக்கிர பகவானை ஆராதிக்கணும், அது மிக முக்கியம். அதுவும் சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருக்கும் போது இந்த நல்ல வாராகி பிரத்தியங்கரா போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும்.
மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி சொல்லும்போது அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுத்து தொழுபவர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கேன்னு சொல்றார். அப்படி இன்னைக்கு வாராகியை வழிபடக்கூடியவர்கள், மதுரை மீனாட்சியை வழிபடக்கூடியவர்கள், பிரத்தியங்கராவை வழிபடக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பிஸ்னஸ் ரொம்ப அமோகமாக இன்னைக்கு இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா பெத்த பிள்ளைகளால் அனுகூலம் உண்டு. அவங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கு? ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இந்த சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். சதுர்த்தம கேந்திரத்தில் சூரியன் இருக்கார். சிலருக்கு இப்போ என்ன ஒரு ஆசை, மாடி வீடு கட்டணும்னு ஆசை இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஒரு புதுசாக சொத்து வாங்கலாமா, மாடி வீடு கட்டலாமான்னு ஆசை பூர்த்தி ஆகும். இன்னைக்கு சைட் விசிட்லாம் போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி 10th +1 +2 படிக்கிறாங்க பாருங்களேன், இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் கிழக்கு திசை நோக்கி உங்களை உட்கார சொல்லணும். குழந்தைகளுக்கு நல்ல பாடம், நல்ல நாலேஜ் வரும். ஈஸ்ட் டைரக்ஷன் பார்த்து அவ உட்கார்ந்து படிச்சாங்கன்னா. நீங்கள் 3ஆம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் பயணங்களின் போது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம போகக்கூடிய வாகனங்கள் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணும், பிரச்சனை பண்ணும். இளைய சகோதரியுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சார் நான் வேலைக்கு அப்ளிகேஷன் இன்னைக்கு போடலாமான்னா தாராளமாக அப்ளிகேஷன் போடலாம். பித்ரு காரியங்கள் செய்யலாம், அவர்கள் ஆசீர்வாதமும் பெறலாம். வியாபாரத்தில் உள்ளூர் வியாபாரம் நல்லா இருக்கும். கடகராசி என்பர்களே, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். தனம் தரும் கல்வி தரும் அற்புதமான ஸ்தானம் அந்த தனஸ்தானம். அதுல போய் சந்திர பகவான் உட்கார்ந்து இருக்கும்போது இன்னைக்கு செல்வ செழிப்பு வரும். ஏன்னா சுக்கிரன் அங்க இருக்கு, மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் அங்க இருக்கு. ஆகவே இன்னைக்கு என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, காலையில முதல்ல தர்ப்பணத்தை முடிக்கணும், அப்புறம் மகாலட்சுமியை ஆராதிக்கணும். பாரதியார் சொன்னார், செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வமெல்லாம் தருவாள் அருள் இசை திக்கனை தும்பரவும் அப்படின்னார். மகாலட்சுமி வழிபாடு இன்னைக்கு செய்யணும் கடகராசிக்காரா. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கடையில் ப்ராப்ளம் நிறைய இருக்கே, அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதே இன்னைக்கு இல்லாமல் போயின்னு இருக்கே. அந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது செல்வ செழிப்பு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், வியாபாரம் வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். சிம்மராசி என்பர்களே, உங்க ராசியில தான் இன்னைக்கு சந்திரன் போறார். ஏற்கனவே சுக்கிரன் இருக்கார். இன்னைக்கு ரொம்ப வசீகரம் இருக்கும். வசீகரான்னு பாடிக்கலாம். முகத்தை பார்க்கும் போதே ஒரு வசீகரம் இருக்கும், பிறரை கவர்ந்தெழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும்.
அதுவும் சூரிய பகவான் இப்போ உங்க ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கார், புதனோடு சேர்ந்திருக்கார். வாக்கு சாதுரியம் இருக்கும். சில பேர் பேசினாலே கேட்டுட்டே இருக்கலாம். கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்பம் ஒழிவதாம் சொல்லுங்கிறார் வள்ளுவர். கேட்டுட்டே இருக்கணும் தோணும் சிலர் பேச்சு, என்ன அருமையா பேசுறாரு அப்படின்னு தோணும். அப்படி கேட்டுட்டே இருக்க வைக்கும் இன்னைக்கு பேச்சு அவ்வளவு நல்லா இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸ் கற்றது கையளவு கல்லாதது கடலளவுங்கிற அளவுக்கு இன்னைக்கு பிஸ்னஸ்ல புதிய புதிய விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. எலிமெண்டரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு உட்காந்து கூட வீட்டில் கூட உட்காந்து படிப்பாங்க. ஆனால் அட்டமத்தில் சனி உட்கார்ந்துட்டு இருக்கார், கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். சிம்மராசிக்காரன் யாரையும் பகச்சிக்க கூடாது. குறிப்பாக வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல யாரையும் பகச்சிக்க கூடாது. சிலருக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ வந்து வரும். கொஞ்சம் உடம்பை பார்த்துக்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் தானே தெய்வம். அந்த புதன் பகவான் ராசியில உச்சமா இருக்கார். அற்புதமான நாள். பிசினஸ்ல செழிப்பு, கல்வியில முன்னேற்றம், குடும்பத்துல சந்தோஷம். ஓம் கஜதுவஜாய வித்மகே சுகஹஸ்தாய திவகி தன்னோ புத பிரச்சோதயாது. புதன் பகவானுக்கு இந்த மந்திரம் சொல்லிட்டே இருக்கோம், எல்லா நன்மையும் இன்னைக்கு பெருகும். துலாம் ராசி என்பர்களே, சுக்கிர பகவான் லாபத்தில் இருக்கார், ரொம்ப லாபமான நாள். அவரோட சந்திர பகவானும் சேர்ந்து இருக்கார். கல்யாண செய்தியும் ஒன்று வரப்போறது, தேடி வரப்போறது. சில பேருக்கு ஆபீஸ்ல ப்ரமோஷன் பற்றிய செய்தி கூடி வரும். குடும்பத்தில் இருந்த ஒரு கருத்து வேறுபாடு இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். அதுவும் இந்த குரு பகவான் என்ன பண்றார், நம்முடைய மூணாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு கையெழுத்து போடுவோம். நல்ல பெயரும் புகழும் இன்னைக்கு கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு நல்ல. விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் பணத்தை நகையை பத்திரமா வச்சுக்கணும். புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணுங்க, நல்லபடியாக அமையும். அதே மாதிரி அலுவலகத்தில் ப்ரமோஷன் குறித்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணலாம். உயரதிகாரிகளின் சப்போர்ட் உண்டு. இதனால் அற்புதமான நாள் உங்களுக்கு. தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு செல்வ நிலை பெருகும், நல்ல வரவு வந்து சேரும், நல்ல நட்பு கிடைக்கும். உங்க பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. பொருளாதார நிலை உயர்ந்து மகிழ்ச்சியா இருக்க போற நாள். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்கணும். எட்டாம் இடத்துல சந்திரன் போயின்னு இருக்கார். சாதாரணமாக யார்ட்டையாவது ஒரு வார்த்தை பேசுவோம், பெரிய விபரீதமாகும். நம்ம சாதாரணமாக தானே பேசினோம், ஏன் இவ சண்டை போடுறான்னு நமக்கு தோணும். பல நேரங்களில் சந்திரன் சரியில்லைன்னா ஜாதகத்தில் பிரச்சனை வரும். இன்னைக்கு எட்டாம் இடத்துல சந்திரன், அமைதியாக போவோம், பயணங்கள் செய்ய வேண்டாம். அம்மாவுடைய உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துப்போம், நம்ம உடல் நலத்திலையும் இன்னைக்கு அக்கறை எடுத்துப்போம்.
கும்பராசி என்பர்களே, மகிழ்ச்சியான ஒரு நாள். 7ஆம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும். இன்னைக்கு ஏதாவது ஒரு புடவை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா சரி வாங்கிக்கலாம் பார் வீட்டுக்காரர். நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டா சரி வாங்கி தரேனே பார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. 10 நாள் அழுதாலுமே வாங்கி தரக்கூடாது மனுஷன் இன்னைக்கு வாங்கி தரேன் வாங்கி தரேன் ஆசையாக வராரேன்னு தோணும். இந்த நாள் இனிமையான நாள் உங்களுக்கு. கிரக நிலைகள் இப்படி சாதகமாக இருக்குது. குரு பார்க்குறார், உங்கள் குழந்தைகளுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது, ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. சுக்கிரன் கேது சேர்க்கை கொஞ்சம் கண் திருஷ்டியும் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். சிலருக்கு கண்கள் உபத்திரவங்களும் வந்து சேரும், அதை பார்த்துக்கணும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். ராசி என்பர்களே, மீனராசிக்காரர்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய நாள். இந்த நாளில் உங்களுக்கு உயரதிகாரிகளுடைய சப்போர்ட் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல சில கருத்து மாறுபாடு இருக்கும். வாகனங்கள் பார்த்து ஓட்டிட்டு போகணும். சில ரிப்பேர், திடீர்னு ரிப்பேர் செலவு வைக்கும் அது. ஆனாலும் வியாபாரத்தில் இது நல்ல நாள். அவர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?